ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மழைக்கேற்ற சூடான நல்ல கார சாரமான நண்டு குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நண்டை நல்லா க்ளீன் பண்ணி அழகாக எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நண்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சட்டியில் தான் வந்து வைக்க போகிறோம். இதுக்காகவே பார்த்திங்கன்னா மண் சட்டி பார்த்து பார்த்து நான் வாங்கியிருந்தேன். எப்பயுமே மண் சட்டி பார்த்திங்கன்னா சூடாகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா சட்டி சூடாயாச்சு. ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கலாம். ரெண்டாவது ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து ஆனியன் வந்து சேர்த்துட்டு ஆனியன் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் வதங்கிறதுக்காக நம்ம லைட்டாக வந்து சால்ட் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் உப்பு போடும்போது பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா, தக்காளி ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம நண்டு சேர்த்துக்க வேண்டியது தான். நண்டுமே சேர்த்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அந்த மசாலா கூட வதக்கணும். அதனுடைய எல்லா பச்சை வாசனையுமே வந்து நல்லா அழகாக வந்து போயிடும். நண்டுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி வந்து குக்கான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு வாட்ரு வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ, தண்ணியாக தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள், காரத்தூள், மல்லித்தூள் எல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு உப்பும் நம்ம சேர்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு குழம்பு நல்லா கலக்கி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியது தான். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அதுக்கு குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து எப்பயுமே வந்து நண்டு குழம்புல வந்து போடுவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கெலாம் வந்து கொடுக்கலாம். அதனால உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணி குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். குழம்பு பாருங்கள் நல்லா அழகாக கொதிக்குது. நெக்ஸ்ட்டு அந்த கொதிக்கிற கேப்பில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நண்டுக்கு வந்து தேங்காய் இல்லாமல் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு கொடுக்காது. எப்பயுமே வந்து தேங்காயும் பெருஞ்சீரகமும் நண்டு குழம்புக்கு வந்து அரைச்சி ஊற்றணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த குழம்பு வந்து கொதிக்கிற கேப்பில் நம்ம தேங்காவை வந்து பொடியாக அழகாக கட் பண்ணி அதோட தோல்லாம் நீக்கிட்டு நல்லா வெள்ளையாக கட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து கொதிச்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கடைசியாக தான் வந்து நம்ம தேங்காவை வந்து ஆட் பண்ணணும். தேங்காவை ஆட் பண்ணி ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. குழம்புடைய டேஸ்ட்டே வந்து மாறிடும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து அழகாக கொதிக்க வச்சிங்கன்னா அந்த தேங்காய் வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை தூவினா நம்மளுடைய குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வாசனையாக கம கமன்னு சூப்பராக காரசாரமான நண்டு குழம்பு வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய்.